வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு ஒரு மலர் மருத்துவ அனுபவ கேஸ் விவரங்கள். 15 நாளில் மீண்டும் வேலை கிடைத்தது. கடந்த மாதம் கோவையிலிருந்து ஒரு கணவனும் மனைவியும் 2 பேர் வந்து என்னை சந்தித்தனர். அந்த அம்மா வந்து தன்னுடைய கணவர் வந்து கடந்த 6 மாதங்களாக எந்த வேலைக்கும் செல்லவில்லை, வீட்டில் வந்து பொருளாதார பிரச்சனை, பணம் இல்லை அப்படின்னு சொல்லி மிகவும் கஷ்டமாக இருப்பதாகவும், எந்த ஒரு விஷய வேலைக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் போனாலுமே எதுவும் செட் ஆகலைன்னு சொல்கிறாரு சார், அதனால் இவர் வேலைக்கு செல்ல வேண்டும், எங்களுடைய பொருளாதாரமும் எங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற வேண்டும், அதனால் உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இங்கே நேரில் வந்து என்னை சந்தித்தனர். அந்த கணவரிடம் நான் விசாரித்த போது அவர் கடந்த 15 வருடங்களாக மிக சிறப்பாக ஒரு இடத்தில் வந்து ஸ்பின்னிங் மில்லில் வந்து வேலை பார்த்து கொண்டிருந்தவராக இருந்திருக்கிறார். அங்கு அவருடைய ஓனருக்கும் அவருக்கும் இடையில் ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு அவர் பார்த்துக்கிருந்த அந்த வேலையிலிருந்து அவர் வந்து வெளியே வந்துவிட்டார். அதன் பின்பு அவருக்கு புதிதாக வேலைக்கு செல்வதற்கு பதிலாக தானே ஒரு பிஸ்னஸ் தொடங்கி ரன் பண்ணலாம் அப்படின்னு செஞ்சு முடிவு பண்ணி ஒரு புதிய பிஸ்னஸ் தொடங்கி நல்லபடியாக ரன் பண்ணிக்கிருந்திருக்கார். ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு 6 மாதங்களுக்கு அழித்து அந்த பிஸ்னஸ் சரியாக போகாமல் கொஞ்சம் கடனாகி நஷ்டமாகிவிட்டார். அதன் பின்பு அதிலிருந்து அவரால் மீள முடியாமல் வேறு ஒரு பணிக்கும் செல்ல முடியாமல் வேலைக்கு போவதை நிறுத்திவிட்டு வீட்டிலேயே இருந்திருக்கிறார். இங்கும் அங்குமாக ஏதோ ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு இடத்துக்கு போக வரவுமாக இருந்திருக்கிறார். அவரிடம் இருந்தக்கூடிய பிரச்சனைகளாக அவர் சொல்வதன் மூலம் நாம் கண்டறிந்தது, அவரிடம் போதுமான அளவுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தது. மேலும் எப்போதுமே அவர் வந்து என்னால் இதெல்லாம் முடியாது சார், இப்போ போய் எனக்கு அங்கே போய் வேலை பார்க்க முடியாது, அது புதிய இடமா இருக்கும், என்னையெல்லாம் யாரும் சேர்த்துக்கிட மாட்டாங்க, எனக்கு ஏற்கனவே வயதாகிவிட்டது, இப்படி போன்ற தனக்குள்ளே ஒரு செல்ஃப் நெகட்டிவ் தாட் அவரிடம் இருந்ததை கண்டறிந்தேன். இந்த 2 பிரச்சனைகள் மட்டுமின்றி எதையுமே அவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணக்கூடிய நபராகவும், இன்றைக்கு இல்லாட்டா நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் நான் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்பது போன்ற ஒரு மனநிலையும் அவரிடம் காணப்பட்டது. அவருடைய இந்த பிரச்சனையை சரி பண்ணுவதற்காக ஒரு மாதம் அளவிற்கு அவருக்கு மலர் மருந்துகளாகிய ஸ்க்லராந்தஸ், larch மற்றும் water violet என்ற இந்த 3 மலர் மருந்துகளின் கலவையை அவருக்கு நான் அளித்திருந்தேன். இப்போ கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி மிகவும் மகிழ்ச்சியாக அந்த அவருடைய மனைவி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி விவரங்கள் தெரிவித்தாங்க. மருந்து சாப்பிட்ட 15வது நாள்லேயே அவருக்கு அவர் விரும்பியதை விட மிக சிறப்பான நல்ல ஒரு வேலை வந்து அதிக சம்பளத்திற்கு கிடைத்து விட்டதாகவும், இப்போது அவர் கணவர் வந்து மிகவும் மகிழ்ச்சியுடன் வேலைக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் மிகவும் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் எனக்கு வந்து ஃபோனில் வந்து தெரிவித்தார். இதை போன்று பிரச்சனைகள் காரணமாக உங்கள் வீட்டில் கணவரோ அல்லது உங்கள் மகனோ அல்லது மற்றவர்களோ உங்கள் சகோதரர்களோ ஏதோ ஒரு வேலைக்கு சென்று கொண்டிருந்து அதில் தடைகள் ஏற்பட்டு அதை தொடர்ந்து அவர்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையாகட்டும், அல்லது பிஸ்னஸ் தோல்வி காரணமாக அவர்கள் வேறு ஒரு பணிக்கு செல்ல முடியாமல் தயக்கத்துடன் இருந்தாலும் சரி, அவர்களுடைய எதிர்மறை மனநிலையை மாறி புதிய வாய்ப்புகளை கண்டறிந்து புதிய தொழிலில் அவர்கள் ஈடுபடவும் நல்லபடியாக அவர்கள் வாழ்வில் முன்னேறவும் malar maruthuvam நிச்சயமாக உதவி புரியும். அந்த தனி நபர்களுடைய என்ன எதிர்மறை மனநிலைகள் என்பதை நாம் கண்டறிந்து அதற்கு சரியான மருந்துகள் கொடுக்கும்போது அவர்கள் மீண்டும் நல்ல வேலையில் நல்ல சம்பளத்தில் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான வழிவகைகள் உண்டு. உங்களுக்கு ஏதேனும் ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறுவதற்கு 7598391679 மற்றும் 9123522669 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்று நீங்கள் ஆலோசனை பெறலாம். ஆலோசனையை தொடர்ந்து உங்களுக்கு தேவையான மலர் மருந்துகள் கூரியர் மூலமும் உங்களுக்கு அனுப்பி தரப்படும். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள், வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.